சார் வணக்கம் சார். பிரதமர் modi அவர்கள் வரணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, அடுத்த தடவை வரணும் அப்படின்றாங்க மூணாவது முறையாக. சில பேர் வந்து வரக்கூடாது அப்படின்றாங்க. அதாவது rahul gandhi வராரோ வரலையோ, பிரதமர் modi அவர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வர்றதை தாண்டி வரக்கூடாது அப்படின்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை எங்கள் வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள்.
சரியான கேள்வி கேட்டீங்க. பிரதமர் modi வந்து மீண்டும் modi வேண்டும் modi ன்னு சொல்லி பாஜக தரப்பில் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுமக்களும் எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் யார் வேண்டாலும் வரலாம், யார் ஜெயிக்கணுங்கிறத விட யார் ஜெயிக்கக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில் மறுபடியும் மூன்றாவது முறையாக இந்த modi வந்து நம்ம நாட்டுக்கு வந்துட்டா இந்த இந்திய திருநாட்டில் இனி தேர்தலே நடக்காமல் போயிடும், சர்வாதிகார ஆட்சியாக போயிடும். மாநிலங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பேரூராட்சியை விட மோசமான ஒரு நிலைமைக்கு ஆளாயிரும், நகராட்சினா ஒரு வார்டு மாதிரி ஆகிடும், எல்லா அதிகாரமும் ஒன்றிய அரசுக்கு போயிடும். ஒரு ஒரு ஆட்சி, ஒரு கொள்கை, ஒரு மொழி, ஒரு தலைவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து மாறி போயிட்டு சர்வாதிகாரத்துக்கு ஆளாயிரும். அதனால் இந்தியாவை பன்முகத்தன்மை கொண்ட மதச்சார்பற்ற இந்தியாவை நம்ம காப்பாற்றுறோம்னா இந்த முறை வந்து பாஜக வெற்றி பெறவே கூடாது, குறிப்பாக modi வந்து வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான சில காரணங்களையும் அவங்க வந்து பலரும், அதாவது பாஜகவுக்கு எதிரான நிலையில் உள்ள பொதுமக்களும் ஊடகவியலாளர்களும் அரசியல் நோக்கர்களும் அதே மாதிரி எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களும் சில பொதுமக்களும் சொல்கிறாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடிய சில பத்து பதினோரு காரணங்களை மட்டும் நம்ம சொல்கிறோம். இந்த காரணங்கள் பொருத்தமானதானா? அந்த modi வரக்கூடாதுங்கிறதுக்கு இவங்க எடுத்து வைக்கிற இந்த காரணத்தில் நியாயம் இருக்குதாங்கிற உங்களுடைய கருத்துக்களை இதை கடைசி வரைக்கும் நீங்கள் கவனமாக கேட்டுட்டு இதோடைய கருத்து பகிர்வு அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய அந்த கமெண்ட்ஸ்களுக்கு அடிப்படையில் இதனுடைய தொடராக அடுத்த ஒரு காணொலி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த modi ஏன் திருப்பி பிரதமராக வரக்கூடாது, பாஜக ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு அவங்க சொல்கிற காரணம், ஒன்றாவது காரணம் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திய திருநாட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் விற்றுக்கிட்டே வர்றாங்க. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலத்துக்கு மேலே காங்கிரஸ் உருவாக்கின அந்த பொதுத்துறை நிறுவனங்களை பூரா இந்த பாஜக அரசு, modi அரசு விற்கிது. அதனால உருவாக்குற அரசு தான் வேணும், விற்கிற அரசு தேவையில்லை. விமான நிலையமாக இருக்கட்டும், எல்ஐசியாக இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், துறைமுகங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த modi அவருடைய நண்பர்களுக்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்துட்டு இந்த நாட்டை வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு பேர் கையில் ஒப்படைச்சிட்டு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்களையும் வந்து ஒன்றுமில்லாதவங்களை ஆளாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குற இந்த பாஜக வரக்கூடாது, அதனால modi மீண்டும் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்றது இது ஒன்றாவது காரணம். சிலர் ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்க, modi அவர்கள் வந்து ஏற்கனவே தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி என்ன சொன்னார்? கருப்பு பணம் நிறையா இருக்கு, நம்மளுடைய இந்திய பணம் கருப்பு பணம் வெளிநாட்டு வங்கிகளில் முடங்கி கிடக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த கருப்பு பணத்தை பூரா மீட்டுட்டு வந்து அந்த பணத்தை வந்து ஒரு குடும்பத்துக்கு பதினஞ்சு லட்சம் வீதம் எல்லாருக்கும் நான் பகிர்ந்து கொடுப்பேன்னு சொன்னார். இது வரைக்கும் பதினஞ்சு ரூபா இல்லை பதினஞ்சு பைசாவாச்சும் கொடுத்துருக்கிறாரா? இப்படி பொய் சொல்லி மக்களை நம்ப வச்சு தான் இவர் ஆட்சிக்கு வந்தார். அதனால இவருக்கு வந்து இனிமேல் வர்றதுக்கு இவர் சொல்லக்கூடியதெல்லாம் நம்ப நாங்கள் தயாராக இல்லை, அதனால modi வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது ஒரு ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன தெரியுங்களா? மக்களுக்கு இவர் பதினஞ்சு லட்சம் போடாத ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர் எந்த உதவியுமே செய்யலை. திடீர்னு ஒரு நள்ளிரவுல வந்து பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தாரு. அந்த பண மதிப்பிழப்புனால மக்கள்லாம் தங்களுடைய பணத்தை வங்கியில் எடுக்கிறதுக்கு கியூவில் நின்று கஷ்டப்பட்டது, பலர் இறந்தது தெரியும். அது மட்டும் இல்லாமல் சில மக்கள் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பாட்டிங்க தங்களுடைய சுருக்கு பையில வச்சிருந்த பணத்தை எல்லாம் இழக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் பேங்க்ல என்ன பண்ணிட்டாங்க, இந்த வங்கிகளில் வந்து மினிமம் பேலன்ஸ் இவ்வளவு இருக்கணும், அந்த பேலன்ஸ் மினிமம் இல்லைன்னா அதுக்கு ஒரு அபராதம்னு போட்டு அவங்க வச்சிருக்கிற காசையுமே புடுங்கிட்டாங்க. இதில் பல கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து இந்த ஒன்றிய அரசு வந்து மக்களுடைய பணத்தை வந்து வங்கி மூலியமா சுருட்டிருச்சு. இப்படிப்பட்ட அரசு வந்து மறுபடியும் வந்தா மக்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படும், அதனால modi வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாலாவது பாருங்க, பத்து வருஷத்துல இந்தியாவில் உள்ள உலகத்தில் எந்த ஒரு பிரதமரும் சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாரு. ஆனால் நம்ம modi அவர்கள் வந்து தொடர்ந்து நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு அப்படி ஜாலியாக அவர் டூர் போய்கிட்டே இருந்தார் ஒழிய இந்திய நாட்டில் வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் அவர் வரல. உதாரணமாக பாருங்க, இந்த மணிப்பூரில் வந்து எவ்வளோ பெரிய கலவரம், மணிப்பூரில் ரெண்டு மக்கள் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க, உள்நாட்டிலேயே அகதியாக இருக்காங்க, அங்கே வந்து பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி அழைச்சிக்கிட்டு வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணுறாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துக்கு பிரதமர் போய் பார்த்து அங்கே வந்து ஒரு அமைதியை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி ஏற்படுத்தலை, இந்த மாதிரி அநியாயம் பண்ணவங்களை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சி ஏற்படுத்தலை. அந்த பக்கம் திரும்பியே பார்க்காத modi அவர்கள் வந்து ஆனால் அவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை மட்டும் நிறுத்தவே இல்லை. அங்கே மட்டும் இல்லைங்க, இப்போ தமிழ்நாட்டில் கூட பாருங்க என்ன நடந்துச்சு. தமிழ்நாட்டில் வந்து சமீபத்தில் சென்னையில் ஒரு பெருவெள்ளம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளம், பேரிடரில் மக்கள் தத்தளிச்சாங்க. ஆனால் அந்த பக்கமெல்லாம் வரவே இல்லை. மக்களை பார்த்து என்ன இப்படி இருக்கீங்கன்னு கேட்கல. எங்களுக்கு நீங்கள் நிவாரண உதவி கொடுங்கன்னு தமிழக முதலமைச்சர் கேட்ட நிவாரண உதவியையும் ஒரு பைசாவோட கொடுக்கல. ஆனால் அதே சமயம் இதற்கெல்லாம் வராத ஒரு தேர்தலுக்கு மட்டும் ஆறு ஏழு தடவை வந்து ஓட்டு கேட்க வந்துட்டார்ல, இப்படிப்பட்ட modi எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, நாலாவது காரணம் சொல்றாங்க. அஞ்சாவது காரணம் தாங்க ரொம்ப ஆச்சரியமான சரியான நியாயமான காரணமா இருக்கு. அது என்ன காரணம்னா, ஊழலை ஒழிப்பேன்ட்டு சொல்லி modi ஒரு பொது திட்டத்தை கொண்டு வர்றாரு. அது என்ன பொது திட்டம்னா தேர்தல் பத்திரம். இந்த எலக்ட்ரோல் பாண்டுனா என்ன சொல்றாரு, ஒரு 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 நிறுவனம் வந்து அது விரும்பினா தான் விரும்புகிற அரசியல் கட்சிக்கு நிதி தேர்தல் பாண்டு கொடுக்கலாம். அப்ப தேர்தல் பாண்டு கொடுத்துட்டா அந்த தேர்தல் பாண்டு கொடுத்ததை வந்து யார் எந்த நிறுவனம் யாருக்கு கொடுத்துச்சுங்கிற நாங்கள் வெளியிட வேணுங்கிற அவசியம் இல்லை, அதாவது ரகசியமாக வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு உதவும்னு சொல்லி சொன்னக்கூடிய இந்த பாஜக என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு நிறுவனத்தையும் மிரட்டி, யார் பாஜகவுக்கு எதிரான பலரும் காங்கிரஸ் உள்ளிட்டோர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இது. இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் பறிக்கணும்னா அவங்களுக்கு போயிட்டு இடி ரைடு விடுறது, இன்கம் டேக்ஸ் ரைடு விடுறது, அவங்கள மிரட்டுறது. அவங்க திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஐயோ எங்களை ஆளை விடுங்கப்பான்னு சொல்லி ஒரு பெருந்தொகையை வந்து எலக்ட்ரல் பாண்டா கொடுப்பாங்க. கொடுத்தவொன்னே அவங்கள மிரட்டின கேஸை விட்டுறது. இப்படி இன்னொருத்தர போய் மிரட்டுறது, அவங்க ஒரு பெரிய பணத்தை கொடுப்பாங்க, கொடுத்த பிறகு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய கான்ட்ராக்டை கொடுக்கறது. இப்படி பல காரணங்களால் வந்து பலரும் பயனடைஞ்சது ஏற்கனவே பட்டியலாக வந்துருச்சு. இப்படி மிரட்டி மிரட்டி பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை தேர்தல் பத்திரமா வாங்கி அந்த பத்திரத்தில் உள்ள வருமானத்தை வந்து வச்சு அடுத்த கட்சி ஆளுகளை வந்து விலைக்கு வாங்குறது, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, தேர்தல் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி அரசியலே நோக்கம் தேர்தலே நோக்கம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாஜக திருப்பி வரக்கூடாது, இதுக்கெல்லாம் திட்டம் போட்ட modi வந்து வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது அஞ்சாவது காரணம். ஆறாவது காரணம் பாருங்க, மணிப்பூர் கலவரம் இருக்கட்டும், எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள நலங்களை பற்றி தான் என்ன செய்தோங்கிற சொல்லாத செய்ததை சொல்லாத சொல்லாம மத பிரச்சனைகளை பற்றியே பேசக்கூடிய அந்த மத துவேஷமான ஒரு அரசியல் செய்கிற modi அவர்கள் வந்து திருப்பி வந்தால் இந்த நாட்டில் அமைதி இல்லாமல் போயிடும், இது மதச்சார்பற்ற நாடு, இந்த மதச்சார்பற்ற நாடை வந்து இதை வந்து நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய மக்களை எப்பவுமே பதஷ்டத்தில் வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குற modi திருப்பி வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது ஆறாவது காரணம். ஏழாவது காரணம் பாருங்க, மக்கள்கிட்ட போயிட்டு தான் என்ன செஞ்சோங்கிறத சொல்லாமல் மத வெறுப்பை மட்டும் பேசுறதோட மட்டும் இல்லாமல் அந்த மத வெறுப்புலையும் பொய்யான காரணங்களை சொல்றாரு. இது ரொம்ப தவறாக இருக்குது. காங்கிரஸ் சொல்லாத விஷயத்தையெல்லாம் அது சொல்லுச்சு. உதாரணமாக வந்து இந்த காங்கிரஸ் வந்து அந்த மக்களுக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு வரிகளை சுமத்தி அந்த பெரும் தனவந்தர்களை வந்து அடிமைப்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற உங்களுடைய சொத்துக்கள், நிலங்கள், நகைகள்லாம் பிடுங்கி அது இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருங்கிற அளவுக்கு ஒரு அடிப்படை எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு மத துவேஷ பேச்சை அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசக்கூடிய modi வந்தாருன்னா இந்த நாடு வந்து ஒரு அமைதி இல்லாமல் போயிடும், அதனால அவர் வரக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்க, இந்த இந்திய திருநாட்டில் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த நூற்றி நாற்பது கோடி மக்களில் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்து மக்கள் இருக்கிறாங்க, இருபத்தஞ்சு சதவீதம் பேர் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க, மூணு சதவீதம் பேர் பிராமணர்களும் உயர் வகுப்புக்காரங்களும் இருக்காங்க. அரசாங்கத்தில் இருக்கிற உயர் பதவிகளாக இருக்கட்டும், செக்ரட்டரியேட்டில் இருக்கிற உயர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி எந்த விதமான உயர் பதவியில் உள்ள எல்லாருமே தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் இந்த இந்து மக்களுக்கு கொடுக்கல, எழுபத்தி ரெண்டு சதவீதம் உள்ள இந்து மக்களுக்கு அது கிடைக்கல, இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கிற அந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த வேலையில் நூறு வேலையில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு வேலைகள் வந்து மூணு சதவீதம் இருக்காங்கல்ல பிராமண மக்கள், அவங்களுக்கு தான் கிடைக்குது. உயர் ஜாதி மக்களுக்கும் ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு தான் கிடைக்குது. ஆக இந்து இந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டு இந்து மக்களுக்கே எதையுமே கொடுக்காம அவங்களுடைய நலன்களை எல்லாம் தூக்கி மூன்று சதவீத இந்துத்துவ மக்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய இந்த பாஜக அரசு வந்தா இந்த நிலைமை ரொம்ப மோசமாயிரும். இந்திய திருநாட்டில் உள்ள எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்க. அதனால modi அவர்கள் கண்டிப்பா மறுபடியும் வரக்கூடாதுங்கிற கருத்தை வந்து வைக்கிறாங்க. இது எட்டாவது கருத்து. ஒன்பதாவது கருத்தை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்திருக்கிற பாஜக அரசு கண்டிப்பாக நாங்கள் சிஏஏ நாங்கள் நிறைவேற்றுவோம், கடைபிடிப்போம்னு சொல்கிறாங்க. இந்த சிஏஏல வந்து மதத்தை குறிப்பிட்டு சிஏஏ சட்டம் கொண்டு வந்திருக்கிறது உலகத்திலே இவங்க மட்டும்தான். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சிஏஏனால பாதிக்கப்படக்கூடியவங்க இஸ்லாமியர்களும் இலங்கையில் உள்ள தமிழர்கள், இலங்கையில் உள்ள தமிழர்கள் இந்துக்கள் தானே. அதனால இந்த இந்துக்கள், இஸ்லாமியர்கள், அந்த எஸ்சி எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவர்கள், இந்து மக்கள் எல்லாருக்குமே இது பாதிப்பை உருவாக்கும். காரணம் வந்து இந்த சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது அவர்கள் நினைச்சா யாரையும் எந்த வகையிலையும் ஒரு அடிமைப்படுத்தி அவங்கள வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, சிரமப்படுத்தக்கூடிய, சிறைப்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கணும்னு சொல்கிற அந்த பாஜக அரசு நிச்சயமாக வரக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. பத்தாவது என்ன சொல்கிறாங்க, இந்த நீட்டு தேர்வை பற்றி தேர்வை பற்றி நம்மளுக்கெல்லாம் தெரியும். உலகத்திலேயே இந்தியாவில் தான் மிகச்சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து போன மருத்துவர்கள் நிறைய பேர் நமக்கு தெரியும். ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க. அப்படிப்பட்ட டாக்டர்லாம் வந்து நீட்டு படிச்சுட்டு போன டாக்டர்கள் இல்லை. ஆனால் இந்த மத்திய அரசு வந்து புதுசாக நீட்டை புகுத்தி இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் வந்து நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த வசதி இல்லாத சூழ்நிலையால் நீட்டை அவங்களால அட்டன் பண்ண முடியாமல் தங்களுடைய மருத்துவ கனவெல்லாம் பொய்ச்சு போனதுனால தற்கொலை பண்ணிக்கிட்ட பல மாணவ மாணவிகளை நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் தமிழ்நாடு என்ன சொல்லுது, எங்களுக்கு நீட்டே வேண்டாம் சாமி, எப்பவும் போல தகுதி உள்ள தரமான மாணவர்கள் வந்து மருத்துவர் ஆகணும்னு சொல்லுது. ஆனால் அதுக்கு இந்த மத்திய அரசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. இந்த மத்திய அரசு நாங்கள் வந்து நிச்சயமாக நீட்டை கடைபிடிச்சே தீர்வோன்னு சொல்கிறதுனால rahul gandhi என்ன சொல்கிறாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நீட்டை இல்லாமல் ஆக்குவோம்னு சொல்கிறாரு. அதனால் இந்த modi அவர்கள் மறுபடியும் வந்தால் நீட்டை கொண்டு வந்ததை உறுதிப்படுத்திடுவார். தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த மருத்துவர் கனவே இல்லாமல் போயிடும். அதனால் நாங்கள் modi வர்றதை விரும்பலைங்கிறாங்க. இப்படி எதை செஞ்சாலும் அது வந்து மக்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் அந்த குறிப்பிட்ட ரெண்டு மூணு சதவீத மக்களுக்கு மட்டுமே சாதகமான ஒரு சூழ்நிலையை எடுக்கக்கூடிய அந்த பாஜக அரசும் modi யும் வரக்கூடாது. அப்படி வந்தார்னா இந்த நாடு வந்து ஒரு நல்லிணக்கம் இல்லாத நாடாக போயிடும். உதாரணமாக வந்து பல மாநிலங்களில் பாஜக வந்து ஆளக்கூடிய சில முதலமைச்சர்களையே கைது செய்து சிறையில் வைத்திருக்கு. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால், அதே மாதிரி சிபுசோரன் போன்ற பல எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்கு, இந்த தேர்தல் நேரத்தில் பிடிச்சி உள்ளே வச்சிருக்காங்க, அவங்கள வெளியே விடலை. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய லஞ்ச ஊழலுக்கு ஆளானவங்களுக்கெல்லாம் கேஸ் போடுறாங்க. அந்த லஞ்ச ஊழலுக்கு ஆளானவங்க வந்து பாஜகவில் சேர்ந்த உடனே அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டு அவங்கள வாஷிங் மிஷினில் வெளுத்து சுத்தம் பண்ண மாதிரி தூய்மையானவங்கன்னு வெளியே கொண்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்குற இந்த modi அரசு மறுபடியும் வந்துச்சுன்னா இந்த நாட்டில் வந்து குற்றவாளிகளை தான் மிகைச்சிருவாங்க, நியாயமே இருக்காது. அதனால modi வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி modi அவர்கள் வந்து இந்த இந்திய நாட்டுடைய பிரதமராக திருப்பி இங்கே வந்துட்டாங்கன்னா அவருடைய அடிப்படை நோக்கம், அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படை நோக்கம் ஒரு நாடு ஒரு மொழி, ஒரு ஒரு தேர்தல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒத்த ஒட்டு ஒன்று ஒட்டு ஒரு மதம் ஒரு மொழி ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லி மற்ற எல்லாவற்றையும் இல்லாமலாக்கி கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மன்னராட்சி முறை மாதிரி வந்துடும். அந்த சர்வாதிகாரி மன்னராக வந்து modi இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இப்படி திட்டங்களை கொண்டு வந்த யாருமே நீடிச்சு இருந்ததா சரித்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க, நம்ம ஹிட்லரை சொல்கிறாங்க. ஹிட்லர் இப்படி தான் இரண்டு முறை வெற்றி பெற்றார். முதல் முறையும் வெற்றி, இரண்டாவது முறையும் வெற்றி, மூணாவது முறை அவர் வெற்றி பெற்ற உடனே அவருடைய நிலைமை என்னாச்சு பாருங்க. அதே போல் சமீபத்தில் நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்க இலங்கை, இலங்கையில் வந்து இதே மாதிரி இனப்பிரச்சனை மொழி பிரச்சனையை ஏற்படுத்திய அந்த இலங்கையை ராஜபக்ச அரசு ஒரு தடவை வெற்றி பெற்றுச்சு. திருப்பி இரண்டாவது முறை வெற்றி பெற்ற உடனே அதோடைய அராஜகங்களும் அதிகாரங்களும் துஷ்பிரயோகங்களும் அதிகமான உடனே மூன்றாவது முறை என்னாச்சு, ராஜபக்சே நாட்டை விட்டு ஓடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அது மாதிரி மக்கள் வந்து பொறுத்துக்க மாட்டாங்க, ஒரு அளவு தான் பொறுப்பாங்க. பாஜக ரெண்டு முறை ஆட்சி அமைஞ்சிருச்சு. ரெண்டு முறை ஆட்சி அமைத்த இந்த பாஜக வந்து ஒரு நேர்மையான முறையில் எல்லா மக்களுக்கும் ஒரு நியாயமான ஒரு பிரதமராக modi அவர்கள் நடந்திருந்தாருன்னா மூன்றாவது முறையும் இவரை வந்து வரவேற்பாங்க. ஆனால் அவர் அப்படி நடக்கலை. நடக்காம மத துவேஷத்தை உருவாக்கி மக்களிடத்தில் பிளவு பிளவு பேச்சுகளை பேசி இந்த நாட்டை பதஷ்டத்திலே வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மூன்றாவது முறை modi அவர்கள் வரக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பல எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டணியில் உள்ளவங்களும் அதே மாதிரி ஊடகவியலாளர்களும் பொதுமக்களும் சொல்கிறாங்க. இது சரியா? இவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து இந்த பாஜகவுக்கும் modi அவர்களுக்கும் பொருத்தமானதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இந்த தகவலை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது பற்றிய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். இன்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.